அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் அன்றாடம் சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றக்கூடிய பொருள் வந்து அது உண்மைத்தன்மை இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பட் இருந்தாலும் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். என்ன அந்த பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேன் நெல்லி. நெல்லிக்காயை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேனில் ஊற வச்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடையில் வாங்கி நீங்கள் சாப்பிட்றீங்க. தேனில் ஊற வச்சதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் சாப்பிட்றீங்க. பட் ஆனால் அது தேனில் ஊற வச்சது கிடையாது. சர்க்கரை பாகில் வந்து ஒரு முழு நெல்லிக்காயை போட்டு அதில் ஏதோ ப்ராசஸ் பண்ணி ப்ரிசர்வேட்டிவ் போட்டு எடுத்து அடைச்சி வைக்கிறாங்க. மூணு மாதம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. பட் இன்றைக்கி நம்ம காமிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பண்ணுற மெத்தடே வேறு மாதிரி. தேன் நெல்லி எப்படின்னா பாட்டிலில் போடுறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் தான் போடணும். இங்கே பாருங்கள். ஸோ நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். பாட்டில் இந்த மாதிரி இருக்குது. நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேனில் ஊற வச்சது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு மேலே வந்து ஊறி இருக்குது தேனில். இது சாப்பிடும் பொழுது ரொம்ப அற்புதமாக இருக்குது. உடம்புக்கு அளவற்ற பயன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஸ்லைஸ் ஸ்லைஸாக உங்களுக்கு பிக்சர்ஸ் பாருங்கள், தெளிவாக தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இதில் வந்து ஸ்லைஸாக இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் ஒரு பீஸ் எப்படி இருக்குன்ட்டு. இதை எடுத்து நீங்கள் டெய்லியும் ஒரு நாலு பீஸு காலையில் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தால் போதுமானது. இதை வந்து எடுத்து டெய்லியும் ஒரு நாலு நாலு பீஸு இப்போ இதில் இருக்குது அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பீஸ் எடுத்து நார்மலாகவே இப்படி வந்து வாயில் போட்டு இப்படி சாப்பிடும் பொழுது இதில் வந்து இரட்டிப்பான பலன்கள் கிடைக்குது. என்ன அப்படின்னா, சாப்பிடும்போது வாயில் வந்து உமிழ்நீர் அதிகமாக சுரக்கும். உமிழ்நீர் அதிகமாக சுரக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு திறன் வந்து அதிகரிக்கும். அது போக இந்த தேன் அதனோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம நாவில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு தெரியும். அதுபோக இந்த நெல்லிக்காயை சாப்பிடும்பொழுது நம்மளுக்கு இந்த கண் சார்ந்த பிரச்சனைகள், அதே போல் ஹேர் க்ரோத்துக்கு, உடலில் குளிர்ச்சி படுத்துறது, ரத்த விருத்தி பண்ணுறது, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேன் நெல்லி இப்போ சாப்பிடும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா நம்ம நெல்லிக்காய் சாப்பிடும்போது வாய் அப்படியே ஓர்ப்பு மாதிரி வந்துட்டு நாக்கு இழுத்து பிடிக்க மாட்டீங்களா, அதே மாதிரி தான் இருக்குது. பட் நீங்கள் கடையில் விற்கிற நெல்லிக்காயை வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரை பாகில் அந்த கற்கண்டு பாகில் ஊற வச்சதை கொடுப்பாங்க. பட் அது வந்து உடலுக்கு ஆரோக்கியமானது கிடையாது. இந்த நெல்லி வந்து தேன் நெல்லி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது, அதுவும் தேனில் உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும். நம்ம எடுத்து போடும்போது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு மாதிரி மீன்ஸ் இந்த கலர் வந்து தேனில் ஊறினதுக்கான ஒரு அடையாளமாக தெரியுது. ஸோ இதை சாப்பிடும் பொழுது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு உடலை வந்து ஆரோக்கியமாக பாதுகாத்துக்காங்க. ஏன்னா நம்ம சொல்கிற ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க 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 உணவு சார்ந்த அவேர்னஸ், அதாவது குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நம்ம உணவு சார்ந்த அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் வந்து இன்றைக்கி வீடியோ பதிவில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நெல்லிக்காய் மூலயமா மற்ற பொருட்கள் தேன் நெல்லி, தேன் நெத்தி, இந்த மாதிரி தேன் பழம், இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அடுத்து தேன் சப்போட்டா ஊற வச்சுருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா நல்ல விஷயங்கள் கொடுக்குது. அடுத்த வீடியோ பதிவு வந்து நான் அதை செய்கிறேன். தேனில் ஊற வச்ச சப்போட்டா என்னென்ன பலன்கள் கொடுக்குது அப்படிங்கிறத நான் வீடியோ பதிவு செய்கிறேன். மேலும் இது போன்ற அடுத்தடுத்து ஒரு நல்ல நல்ல விழிப்புணர்வு உள்ள வீடியோ பதிவாக பதிவு செய்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.